மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் திருமங்கலம் சட்ட மன்ற தொகுதிக்குட்பட்ட கள்ளிக்குடியில் திமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மதுரை தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் சேடப்பட்டி மணிமாறன் தலைமை வகித்தார். தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் விமல் வரவேற்றார். கள்ளிக்குடி தெற்கு ஒன்றிய செயலாளர் மதன்குமார், கள்ளிக்குடி வடக்கு ஒன்றிய செயலாளர் ராமமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக திருச்சி சிவா எம்பி கலந்து கொண்டு பேசுகையில், சென்னையில் முதல்வர் தலைமையில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தை இந்திய துணை கண்டமே உற்று நோக்கி வருகிறது. தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, மேற்குவங்கம், ஒடிசா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து முதல்வர்கள், அமைச்சர்கள், முக்கிய கட்சி நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்று ஒன்றிய அரசின் தொகுதி மறுசீரமைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த உணர்ச்சி இந்தியா முழுவதும் எதிரொலித்துள்ளது. பாஜக அரசு ஒரே நாடு, ஒரே தேர்தல் என்கிறது. நமது நாடு வேற்றுமையில் ஒற்றுமை கண்டது. மாநிலத்திற்கு மாநிலம் கலாச்சாரம், மொழி, மத வழிபாடு, உணவு பழக்கம் வேறுபடும். ஒருவருக்கு தாய் மொழி அவசியம். அதனை தவிர்த்து உலகம் சுற்ற வேறு மொழி தெரிய வேண்டும். அதற்கு ஆங்கிலம் உதவும் என்றார். கூட்டத்தில் மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஜி பி ராஜா, முன்னாள் எம் எல் ஏ லதா அதியமான், பொதுக்குழு உறுப்பினர்கள் பேசனெல் செல்வம், உசிலை சரவணக்குமார், சேடப்பட்டி முன்னாள் சேர்மன் ஜெயச்சந்திரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் பாண்டியன், ஞானசேகரன், ஒன்றியச் செயலாளர் முத்துராமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
அவர்களுடைய வாழ்வாதாரம் என்ன, தொழில் என்ன, அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன என்பது நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் தெரியும். அதுபோல ஒரு மாநில மக்களுக்கு என்ன தேவை என்பதை அந்த மாநிலத்தில் இருக்கிற கட்சிகள் தான் அறியுமே தவிர டெல்லி பட்டணத்தில் இருப்பவர்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை என்கின்ற உண்மையை இன்றைய அரசியல் மறந்துவிட்டது. குறிப்பாக ஒன்றியத்தை ஆளுகின்றவர்கள் இந்தியா முழுவதும் ஒரே நாடு என்ற நிலையை உருவாக்க பார்க்கிறார்கள்.
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு தமிழ்நாடு போராட தமிழ்நாடு அல்ல, இதுதான் ஒரே இலக்கு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.